ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Trader YouTube channel. நம்ம யூடியூப் சேனலில் தினமும் ட்ரேடிங் செய்கிறதுக்கு தேவையான important news, market updates, mutual fund, FIIs bulk investment and individual ஸ்டாக்ஸோடைய corporate actions, quarterly results, break outs, price action, trading methods இதை பற்றி தான் ஷேர் பண்ணுறோம். அண்ட் கூடவே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்குற கொஸ்டின்ஸ் அண்ட் டவுட்ஸ்க்கு ஆன்சர் பண்ணுறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூன் 20, 2024. இப்போ நீங்கள் நிஃப்டியோட டெய்லி சார்ட் தான் பார்க்குறீங்க. இன்றைக்கி நிஃப்டி 51 பாயிண்ட்ஸ் ப்ளஸில் தான் ட்ரேட் ஆகி பாசிட்டிவில் க்ளோஸ் ஆயிருக்காங்க. ஸோ இன்றைக்கி Defence sector ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது அண்ட் ஃபெர்டிலைசர் செக்டரும் பாசிட்டிவாக இருக்குது. ஃபெர்டிலைசர் செக்டரை பற்றி நாளைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஷார்ட் டேர்ம் அண்ட் லாங் டேர்முக்கு ரொம்ப தகுதி உடைய 15 ஸ்டாக்கை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போது டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. என்னென்னா, இந்தியாவுடைய டிஃபென்ஸ் எக்ஸ்போர்ட் இன்னும் சில வருடங்களில் 50,000 கோடியை தாண்டுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வருஷம் பட்ஜெட்டில் டிஃபென்ஸ்க்கான ஒதுக்கீடு 8% உயர்ந்திருக்கு. 1,70,000 கோடி பட்ஜெட்டில் ஒதுக்கியிருக்காங்க. இதுவே இன்னும் 5-6 வருஷத்தில் 14 to 15 லட்சம் கோடியாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு ராஜ்நாத் சிங் சொல்லியிருக்காருங்க. இதுக்கான காரணம் குளோபல் லெவலில் டிஃபென்ஸ்க்கு ஏற்பட்டிருக்கிற த்ரெட்னிங் தான், சரிங்களா? அதனால் எல்லா கம்பெனிஸும் முடிஞ்ச அளவுக்கு டிஃபென்ஸில் இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து ரொம்ப செக்யூரிட்டியை உயர்த்த பார்த்துட்ருக்காங்க. ஸோ இது வந்து எப்படியோ பார்த்தீங்கன்னா உலகளவில் ரொம்ப த்ரெட்னிங்காக இருந்தாலும் கம்பெனிஸ்க்கு பாசிட்டிவாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் ஒவ்வொரு கம்பெனிக்கிட்டையும் எவ்வளோ ஆர்டர் இருக்குது, எந்த அளவுக்கு அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டர் புக் வேல்யூ ஏன் சொல்ல போகிறேன்னா, ஆக்சுவலாக இது வந்து காமனான வீடியோ கிடையாது, மற்ற சேனல்லேருந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான வீடியோ இது. ஒரு ஆர்டர் புக்கு தான் கம்பெனியோடைய ப்ராடக்ட்ஸ்க்கு டிமாண்ட் எவ்வளோ இருக்குது, அதோடைய மார்க்கெட் கேப் என்ன, மார்க்கெட் ஷேர் என்ன, உலகளவில் அவங்க ப்ராடக்ட்கான டிமாண்ட் எவ்வளோ இருக்குன்றதை நமக்கு காமிக்கும். இனி ஃப்யூச்சரில் கம்பெனியோடைய பேலன்ஸ் ஷீட் எப்படி இருக்கும், அவங்க பிஸ்னஸோடைய ஸ்கோப் என்னன்றதை நமக்கு காமிக்கும். ஸோ இதனால தான் ஆர்டர் புக் ஏர்னிங்ஸை முடிஞ்ச அளவுக்கு டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணி இந்த வீடியோ கொண்டு வந்திருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு HAL தரப்பு வந்து ஒரு அப்டேட் இருக்குங்க. அது என்னென்னா, கம்பெனிக்கு 156 ஹெலிகாப்டருக்கான ஆர்டர் கிடச்சிருக்கு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் கிட்டேருந்து. ஸோ இதோடைய மதிப்பு மட்டுமே சுமார் 45,000 கோடியாக இருக்கும். இதோடு சேர்த்து HALுடைய ஆர்டர் புக் பார்த்தீங்கன்னா 94,000 கோடிக்கு இருக்குது. கம்பெனி எந்த செக்மெண்ட்டில் ஆக்டிவாக இருக்காங்கன்னா, ஏவியேஷன் செக்டர் அண்டு பைப்லைன் ப்ராஜெக்டில் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ 94,000 கோடின்றது மிகப்பெரிய ஒரு ஆர்டர் புக். கம்பெனி ரொம்ப பிஸியாக தான் இருக்க போகிறாங்க. ரீசெண்ட் டேஸில் இவன் கொடுத்த ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலான ரிட்டர்ன்ஸ். சுமார் ஒரு 3 மாதத்தையே, சரி எத்தனை மாதம், மே, ஜூன். ஸோ இந்த 2 மாதத்துலேயே 41% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். கடந்த ஒரு வருஷத்தில் இவன் 150%க்கு மேலே ரிட்டர்ன்ஸை வாரி கொடுத்துருக்கான். இந்த ஹெச்ஏஎல் ஷேர் ரிவர்சல் ஆகி கீழே விழுந்துட்டுருக்கான். ஸோ அடுத்து வந்தானா 9 டே மூவிங் ஆவரேஜ் ஒரு நல்ல என்ட்ரியாக இருக்கும். இல்லைனா 4000 ஒரு சப்போர்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குது. இல்லை அப்படின்னா ஷேர் வந்து டபுள் டாப் பேட்டர்னை க்ரியேட் பண்ணிட்டானா அங்கிருந்து கீழே விழுந்து இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன் இப்போது டவுன் அப் கொடுத்துருக்கானா. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் டவுன், மறுபடியும் அப், மறுபடியும் டவுன் அண்ட் அப் அப்படின்னு ஒரு 3 டைம்ஸ் ரெசிஸ்டன்ட்லாம் டச் பண்ணிவிட்டு ஒரு புல் பேக் வந்து மறுபடியும் மேலே என்ட்ரிக்கு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படியே போனாலும் போவான், இல்லை கீழே வந்தாலும் வருவான். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கரெக்டான லெவல்ஸ் வரும்போது என்ட்ரி எடுங்க. அதுவே அவன் இந்த இடத்துக்கு வந்தானா ரொம்ப நல்லது. 4000 வந்துட்டு ஒரு ஸ்விங் ட்ரேடுக்கு ஏற்ற பங்காக மாறும் இந்த ஹெச்ஏஎல். ஸோ ஸ்விங் ட்ரேட் அப்போது டார்கெட் வந்து ஒரு 30% ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். என்ட்ரி கிடைக்கும்போது என்ட்ரி எடுக்கலாம். அடுத்தது பிஇஎல். நமக்கு எல்லாமே பிஇஎல், மசகான் டாக், கொச்சின் ஷிப்யார்ட் எல்லாமே Defence sector stocks. But எல்லா கம்பெனிஸும் ஒரே பிஸ்னஸை பண்ணுறது கிடையாதுங்க. மசகான் டாக் பார்த்தீங்கன்னா வார்ஷிப்பை உருவாக்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. பிஇஎல் வந்து ரேடார், கம்யூனிகேஷன் அதர் சிஸ்டம்ஸை வந்து மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. சொல்லப்போனால் பிஇஎல் அதில் ஒரு மார்க்கெட் லீடராக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷனும் இந்த வீடியோவில் கிடைக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிஇஎல்லும் நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுத்துருக்கான். கடந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 280% ரிட்டர்ன்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக நிறைய ப்ராஃபிட் புக்கிங் வந்திருந்தாலும் லாஸ்ட் குவார்ட்டர்ஸ்லேயும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. சுமார் 76,000 கோடிக்கு ஆர்டர் புக் வச்சுருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா 2015லேருந்து 3 தடவை போனஸ் கொடுத்துருக்கான். 2:1, 1:10, 2:1 இந்த போனஸ் கொடுத்துருக்கான். ஒரு 1000 பங்கு வாங்கியிருந்தீங்கன்னா இப்போது 4400 பங்கு இருந்திருக்கும், which is deliver 280% returns in last 1 year. ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஒரு கோடீஸ்வரராக கூட மாறி இருக்கலாம். இப்போ டபுள் டாப் பேட்டர்னில் இருக்கான், ப்ராஃபிட் புக்கிங் நடந்திருக்கு. பட் இன்றைக்கி ஒரு சின்ன ஹேமர் பேட்டர்ன் வந்திருக்கான் 9 டே மூவிங் ஆவரேஜில். ஸோ இந்த பாசிட்டிவ்னஸ் நாளைக்கு கண்டினியூ ஆனால் 320ல் ஒரு பிரேக் அவுட் என்ட்ரி கிடைக்கும். பட் அதுக்கு இவன் பிரேக் அவுட் தரணும். ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். மேஸ்டாக் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா 38,567 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் இருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. இவங்க warship, submarines and other oil drilling எக்யூப்மெண்ட்ஸ்லாம் manufacture பண்ணி செல் பண்ணுறாங்க. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு 2023லேருந்து 2023 செப்டம்பர் மாதத்துக்குள்ளே 290% ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதமாக ஒரே ரெசிஸ்டண்ட்டில் ஸ்டக் ஆகி நின்று மே மந்த் பிரேக் அவுட் கொடுத்து ரீசெண்டாக ஒரு 50% ரிட்டர்ன்ஸையும் இவன் கொடுத்துருக்கான். 50ல் 65%. ஸோ ஒரு நல்ல ஒரு ஸ்கோப்பில் போயிட்டுருக்கான். ஸ்டாக்கில் ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து தெரியப்படுது. ஸோ இவனுடைய சப்போர்ட் லெவலும் பார்த்தீங்கன்னா 3458 ரூபா வந்துட்டு மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். என்ட்ரி கிடைச்ச உடனே என்ட்ரி எடுத்துடலாம். அடுத்த பங்கு GRSE. இவங்கிட்ட 22,000 கோடிக்கு மேலான ஒரு ஆர்டர் புக் வச்சுருக்காங்க. இவன் யாருன்னா கொல்கட்டாவை சேர்ந்த ஒரு கம்பெனி. இந்தியா நேவிக்கு தேவையான வெசில்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி செல் பண்ணுறான். வார்ஷிப்ஸ்லேயும் என்னுடைய இன்னொரு செக்மெண்ட்டாக இருக்குது. இந்த 22,792 கோடி வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டர் புக். இவன் ரீசெண்ட் டேஸில் நல்ல ரிட்டர்ன்ஸும் கொடுத்துருக்கான். என்னோடய கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ்லேருந்து பார்த்தோம் அப்படின்னா சுமார் ஒரு 160% ரிட்டர்ன்ஸ் கடந்த ஒரே வருஷத்தில் இவன் கொடுத்துருக்கான். ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டண்ட்டை பிரேக் அவுட் பண்ணி மேலே போயிட்டுருக்கான். ஸோ இந்த ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்து ஒரு புல் பேக்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு ரீடெஸ்டிங்காக கூட இருக்கலாம். ஸோ ரீடெஸ்டிங் அப்படின்னா ஒரு 1524 வந்துட்டு ஷேர் மேலே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இவனுடைய ஷார்ட் டேர்ம் டார்கெட் என்னன்றதை பார்த்துருவோம். ஸோ ஷேர் வந்து ரீடெஸ்ட் பண்ணால் இப்போ ஒரு 2068 ரூபா போக வாய்ப்பு இருக்குது. அதாவது ரீடெஸ்ட்டில் நீங்கள் என்ட்ரானீங்கன்னா 36% அப்சைட் பொட்டன்ஷியல் இருக்குது GRSEல. ஸோ கம்பெனியை க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. கொச்சின் ஷிப்யார்டு சிங்கக்குட்டின்னு கூட நம்ம இதை சொல்லலாங்க. ஆமாம், இது வந்து ஒரு கேரளாவை பேஸ் பண்ண ஒரு company. Commercial vessels and defence வெஹிக்கல்ஸையும் இவன் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துட்ருக்கான். நம்ம இந்தியாவுடைய பாப்புலர் வார்ஷிப்பான INS விக்ராந்தை உருவாக்குனதும் இந்த கொச்சின் ஷிப்யார்டு தாங்க. என்னோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 22 ரூபா, சாரி 2231 ரூபா 95 பைசாவில் இருக்கான். இவன் கடந்த ஒரு வருஷத்தில் மேசிவான வேறு லெவல் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். 2023ல் 200 ரூபாய்க்கெலாம் ட்ரேட் ஆகிருக்காங்க இவன். அப்ராணி பையன். இப்போ 350% ரிட்டர்ன்ஸில் கொடுத்துருக்கான். ஒரு 1 கோடி ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ ஒரு 4 கோடியே 50 லட்சம் இருந்திருக்கும். அதாவது 1 கோடி ரூபா செலவு பண்ணி நீங்கள் 2023ல் வீடு கட்டினீங்கன்னா உங்களை விட ஏமாளி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கார் வாங்குகிறேன், வீடு வாங்குகிறேன், இல்லை பைக் வாங்குறேன்ற ஒரு பிளானில் இருந்தீங்கன்னா அதை கேன்சல் பண்ணிட்டு இதில் ஒரு நல்ல ஒரு டிஃபென்ஸ் ஸ்டாக்கை பிக் பண்ணிவிட்டு க்ரோர் பற்றியாக மாறுறாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இவனும் ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தாண்டி மேலே போயிட்டுருக்கான். ஒரு புல் பேக் நடக்கும். ஒரு 2120 ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஸோ இவங்கிட்ட 21,500 கோடிக்கான ஆர்டர் புக் வச்சுருக்கான். ஸோ இவனுடைய பேலன்ஸ் ஷீட்டும் ஸ்ட்ராங்காக இருக்க போகுது. ஸோ க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். லாங் டேர்மில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரவும் வாய்ப்பு இருக்குது. BDL Bharat dynamics limited இவங்கிட்ட 19,500 கோடிக்கு ஆர்டர் வச்சுருக்கான். இவன் வந்து வைட் ரேஞ்ச் ஆஃப் மிசைல் சிஸ்டம்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி இந்தியன் ஆர்மிக்கு கொடுத்துட்ருக்கான். ஸோ இவன் வந்து மிசைல் செக்மெண்ட். இத்தனை லிஸ்ட்டில் நம்ம பார்த்ததுலேயே இவன் கொஞ்சம் வித்தியாசமான செக்மெண்ட்டில் இருக்கான் இல்லையா? அதே மாதிரி இவனும் பேட்டர்ன் ஃபார்மேஷன் கொடுத்துருக்கான். அருமையான பேட்டர்ன், அசெண்டிங் ட்ரையாங்கிள் பேட்டர்ன். இது வந்து ஒரு புல்லிஷான பேட்டர்னுங்க.
இவன் வந்து கடந்த இயர்ஸில் என்னதான் நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாலும் ஒரு பேட்டர்னுக்குள்ளே வந்துட்டான்னா பிரேக் அவுட்க்கு அப்புறம் இன்னும் சூப்பரான ரிட்டர்ன்ஸ் கொடுப்பான். அதுவும் பிரேக் அவுட் ஸ்டாக் தேவையான அத்தனை அம்சமும் இருக்குது. பாருங்களேன் எந்த அளவுக்கு இருக்கான்னு. இவன் பிரேக் அவுட் கொடுத்தானா கண்டிப்பாக மறுபடியும் ரீடெஸ்டிங் கொடுத்து மேலே போய் வேறு லெவல் ரிட்டர்ன்ஸ் கொடுப்பான். அருமையான பேட்டர்ன். சரி, தனியாக எடுத்து காமிக்கிறேன் பாருங்களேன். பார்த்தீங்களா எப்படி இருக்கான்ட்டு. ஸோ ஸ்லோவாக பிரேக் அவுட் நடந்துச்சுன்னா அதை கன்ஃபார்மாக நம்ம வந்து டெஸ்ட் பண்ணலாம். 1639 ரூபா 80 பைசா ஒரு என்ட்ரி பாயிண்ட். அதுக்கு ஹெவியான வால்யூமில் ஹெவி பிரேக் அவுட் நடக்கணும். இவனுடைய டார்கெட் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 41% மேலே போக வாய்ப்பு இருக்குது. சரி, 2-3 நாள் க்ளோஸாக வாட்ச் பண்ணுங்கள். ஏன்னா எல்லா ஷேர்ஸும் டபுள் ட்ரிபிள் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும்போது இவன் ரெசிஸ்டண்ட்டில் பிரேக் அவுட்டில் இருக்கான். ஸோ இவனும் ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுப்பான். இவன் இன்னும் ஒரு 2350 ரூபா போக வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு சோலார் இண்டஸ்ட்ரீஸ். இவங்கிட்ட 3650 கோடிக்கான ஆர்டர் வச்சுருக்கான். ஸோ இவன் எந்த செக்மெண்ட்னா எக்ஸ்ப்ளோசிவ் செக்மெண்ட்டை சேர்ந்தவன். ஒருத்தன் மிசைலு, ஒருத்தன் எக்ஸ்ப்ளோசிவ். ரீசெண்டாக கூட நாகாஸ்திரா 1ன்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கான், ஒரு வெடி பொருள், ஒரு ப்ராடக்ட். ஓகேங்களா? ஸோ இவன் என்னென்னு பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ்ஸை, வெரைட்டியான எக்ஸ்ப்ளோசிவ்ஸை தயாரித்து டொமஸ்டிக் அண்ட் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டுக்கு செல் பண்ணிகிட்ருக்கான். இவனோட கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 9795 ரூபா 70 பைசா. இவன் ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் இருக்கான். ட்ரெண்ட் லைன் பிரேக் கொடுக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் ஆல்ரெடி 50% ரிட்டர்ன்ஸ் இவன் கொடுத்ததுனால ப்ராஃபிட் புக்கிங் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. தொடர்ந்து 3 நாட்களாக சரிஞ்சுக்கிட்டே வரான். ஸோ 9 டே மூவிங் ஆவரேஜை ரெஸ்பெக்ட் பண்ணால் மேலே போவான், இல்லைனா 8290 ரூபாய்க்கு வந்துட்டு மேலே போவான். ஸோ எப்படியோ பேட்டர்ன் பிரேக் அவுட் நடக்க வாய்ப்புகள் கம்மி. இந்த ட்ரெண்ட் லைன் பிரேக் அவுட் வேணால் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. பட் சப்போர்ட் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடையாதுங்க. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இவன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது ஆஸ்ட்ரா மைக்ரோவேவ். ஸோ இவனும் பார்த்தீங்கன்னா பிஇஎல் பண்ணுற அதே பிஸ்னஸ் தான் இவன் பண்ணிகிட்ருக்கான். அதாவது அட்வான்ஸ்டு ரேடார் டெக்னாலஜிஸை மேனுஃபேக்சர் பண்ணி செல் பண்ணிகிட்ருக்கான். அதோடு மட்டும் இல்லைங்க, இவன் ரேடார் கம்யூனிகேஷன் அண்டு வார்ஃபேர் சிஸ்டம்ஸையும் டெவலப் பண்ணிகிட்ருக்கான். இவனுக்கூட ஆர்டர் பார்த்தீங்கன்னா 2299 கோடிக்கு வச்சுருக்கான். கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் 987 ரூபா 10 பைசா. டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது ரீசெண்ட் டேஸில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கான். அதுவும் இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம் வந்த ட்ராவில் இருந்து நல்லா மேலே போயிருக்கான். வீக்லி சார்ட்டில் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன். அதே இன்னும் கொஞ்சம் நெருக்கி பார்த்தோம் அப்படின்னா ஷேர் வந்து 2005 ஐபிஓ வந்ததுக்கப்புறம் அவன் 180 ரூபான்ற ரெசிஸ்டன்ஸ் ஜோனை வரான். அந்த 180 ரூபா ரெசிஸ்டன்ஸ் ஜோனை 18 வருஷம் கழிச்சு, 18 இல்லை 16 வருஷம் கழிச்சு 2021 தான் பிரேக் அவுட் கொடுக்குறான். எத்தனை வருஷம்? 16 வருஷம் போராட்டம். அப்புறம் ஷேர் மேலே போய் கீழே வந்து டபுள் டாப் க்ரியேட் பண்ணி மறுபடியும் மேலே போய் கீழே வந்து அதுக்கப்புறம் தாங்க கொடுக்க ஆரம்பித்தார் ரிட்டர்ன்ஸு. 2023லேருந்து ஏறினவன் ஏறினவன் இன்னும் ஏறிக்கிட்டே இருக்கான். கிட்டத்தட்ட 361% ரிட்டர்ன் கொடுத்துட்டான். நம்ம எல்லாருக்குமே இந்த 361% ரிட்டர்ன் தான் கொடுத்து தெரியும். பட் ஐபிஓவில் வாங்கின எத்தனை பேர் இப்போ சந்தோஷமாக இருப்பாங்க? ஓகேவா? ஸோ ப்ராஃபிட் புக் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க, ஹோல்டு பண்ணியிருந்தாலும். பட் இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் நாளைக்கு கன்ஃபார்ம் ஆகணும். ஏன்னா வீக்லி சார்ட்டில் வீக்லி கேண்டில் வந்திருக்கு. பட் இந்த வீக் இன்னும் க்ளோஸ் ஆகலை. ஸோ வெள்ளிக்கிழமை பார்த்துட்டு நெகட்டிவாக போச்சுன்னா திங்கக்கிழமை நீங்கள் எக்ஸிட் ஆகிடலாம். ஸோ டெய்லி சார்ட்டை வச்சு பார்க்கும்போது 9 டே மூவிங் ஆவரேஜ் 918 ஒரு சப்போர்ட் லெவலாக இருக்கும். ஸோ இதை கிராஸ் பண்ணி கீழே வந்தானா எக்ஸிட் ஆகிடுங்க. அடுத்தது ஐடியா ஃபோர்ஸ். ஐடியா ஃபோர்ஸ் தரப்புலேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 125 கோடிக்கு ஆர்டர் வச்சுருக்கான். இவன் ட்ரோன் டெக்னாலஜிஸில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா சாரி லிஸ்ட்டில் 15வதாக இருக்கிற கம்பெனிங்க இவன். ஸோ இதில் செலஸ்டா கேபிட்டல்ஸ் 27 கோடி ரூபா மதிப்பில் ஷேர்ஸை விற்றுருக்காங்க. ஐடியா ஃபோர்ஜ் இப்போ தான் ஐபிஓ ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவில் போயிட்டுருக்கான். 9 டே மூவிங் ஆவரேஜில் சப்போர்ட் எடுத்து மேலே வந்துட்டுருக்கான். லாஸ்ட் வீக்கில் ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. 887 ரூபா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனாக பார்க்கப்படுது. இதை தாண்டி வீக்லி கேண்டில் க்ளோஸ் ஆச்சுன்னா நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். உங்களுடைய டார்கெட் ஐபிஓ ஹையாக இருக்கும். அதாவது 1355 ரூபா போக அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா செக்டார் பாசிட்டிவ், ஆர்டர்ஸ் நிறைய வச்சுருக்கான். அண்ட் ரொம்ப ஒரு நல்ல வித்தியாசமான செக்மெண்ட்லேயும் ஆக்டிவாக இருக்கான். ட்ரோன் அண்டு சர்வலன்ஸ் சொல்யூஷன்ஸில் தான் இவன் ஆக்டிவாக இருக்கான். சரிங்களா? ஸோ அடுத்தது 9வது பங்கு. இப்போ நம்ம பார்த்தது 10வது பங்கு. ஸோ 15வது பங்கு இப்போ தான் நம்ம லிஸ்ட்டுக்குள்ளேயே வந்திருக்கோம். மிஸ்ரா தண்டு நிகாம் லிமிடெட் 1830 கோடிக்கு ஆர்டர் வச்சுருக்கான். இவன் specialised metals, alloys and essential எக்யூப்மெண்ட்ஸை manufacture பண்ணி இந்தியாவில் இருக்கிற aerospace and defence and hitech இண்டஸ்ட்ரீஸ்க்கு கொடுத்துட்டு வரான். இவனுடைய கஸ்டமர்ஸ் பேஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இவனுடைய ப்ரைஸ் ஆக்ஷன் பேஸும் நல்லா இருக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஷேர் நல்லா ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்தாலும் இப்போ மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் ஜோன் ஒரு டிசைனிங் ட்ரையாங்கிள் பேட்டர்னுக்குள்ளே தான் அவன் இருக்கான். ஸோ ஷேர் வந்து இன்னும் கொஞ்சம் கீழே வந்துட்டு சப்போர்ட் எடுத்தானா ஒரு நல்ல பாயிண்ட்டாக இருக்கும். இல்லை பிரேக் கொடுத்தானா அதுவும் நல்ல பாயிண்ட் தான். ஷேர் பாருங்களேன், பிரேக் கொடுத்தா மறுபடியும் வந்துட்டு ரீடெஸ்டிங் நடந்து மறுபடியும் மேலே போவான். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். என்ட்ரி வந்துக்கோ, என்ட்ரி வந்ததுக்கப்புறம் என்ட்ரி எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து மணி 11:15 ஆச்சுங்க. ஸோ அதனால தான் கொஞ்சம் வேகமாக பேசிகிட்டு இருக்கேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ பேட்டன் பிரேக்கோடைய வேலிட் பாயிண்ட் 497 ரூபா, 500 ரூபாய்க்கு மேலே வரும்போது நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். பிரேக் அவுட் கேனல் கீழே ஸ்டாப் லாஸை மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் அடுத்தது ஜென் டெக்னாலஜிஸ். ஜென் டெக்னாலஜிஸ் பார்த்தீங்கன்னா 1400 கோடி இருக்கு ஆர்டர் வச்சுருக்கான். இவன் வந்து ட்ரைனிங் எக்யூப்மெண்ட்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி செல் பண்ணிகிட்ருக்கான். ஸோ ஜென் டெக்னாலஜிஸோடைய ஒரு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல.
பிரேக் அவுட் கொடுக்குற மாதிரி இருக்கான். வீக்லி கேண்டில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. 1191 ரூபாயில் இருக்கான். ஸோ பிரேக் அவுட் நடந்தால் அவனுடைய ட்ரெண்ட் ரிவர்ஸில் ஒரு ஸ்டாப் லாஸாக வச்சுக்கோங்க. ஈவன் ட்ரைனிங் சொல்யூஷன்ஸை வந்து மேனுஃபேக்சர் அண்ட் செல் பண்ணிட்டுருக்கான். அடுத்தது டேட்டா பேட்டர்ன்ஸ். இவன் வந்து சென்னையை பேஸ் பண்ண ஒரு கம்பெனி. இவன் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 32 கோடிக்கு ஒரு ஆர்டர் எடுத்திருக்கான். அதனால் ஷேர் பாசிட்டிவாக போயிட்டுருக்கான். பட் ஐபிஓ ப்ரைஸ்லேருந்து இப்போ தாங்க மீண்டும் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துட்டுருக்கான். ஒரு பாசிட்டிவ்னஸ் தென்படுது. பட் இவனோட ப்ரைஸ் ஆக்ஷன் படி பார்த்தோன்னா என்ட்ரி கிடையாது. இவங்கிட்டே 967 கோடி ரூபாய்க்கு ஆர்டர்ஸ் வச்சுருக்கான். அண்டு எம்டார் டெக்கில் பார்த்தீங்கன்னா 915 கோடிக்கு ஆர்டர் வச்சுருக்கான். பட் இவனுடைய எபிட்டா மார்ஜின், சேல்ஸ் ரேட்டு, ப்ராஃபிட்லாம் வேறு லெவலில் டவுனில் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டு 84% டவுனில் இருக்குது. பட் இவன் பிஸ்னஸ் நல்லா இருந்தாலும் சார்ட் என்ன சொல்லுதுன்னா ஷேரில் இப்போதைக்கு என்ட்ரி இல்லைன்னு சொல்லுது. மல்டி இயர் சப்போர்ட் லெவலில் ஊசலாடிட்டு இருக்கான் இந்த ஷேர். டெய்லி சார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வேடிக்கையாக இருக்கும், இந்த பங்கு இந்தளவுக்கு இறங்கியிருக்கான்ட்டு. பாருங்கள், மல்டி இயர் சப்போர்ட்டில் இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஸோ இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி எடுக்க வேண்டாம், வெயிட் பண்ணுங்கள். பாசிட்டிவான நியூஸ் வரணும், கம்பெனி முக்கியமாக பாசிட்டிவில் போகணும். டிசிஎக்ஸ் சிஸ்டம்ஸ் இவன் வந்து 801 கோடி ரூபாய்க்கு ஆர்டர் வச்சுருக்கான். இவனும் ஒரு 32 கோடிக்கு ஆர்டர் வந்து சைன் பண்ணியிருக்காங்க. ஷேர் வந்து பாசிட்டிவாக போயிட்டுருக்கான். இப்போ ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ட் லெவலில் இருக்கான். 380 ரூபா 400 ரூபா ஒரு ரெசிஸ்டன்ட் பிரேக் அவுட் ஜோனாக இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி என்ட்ரி எடுத்திங்கன்னா நல்ல ப்ராஃபிட் இருக்குது. இவனும் ஐபிஓ ப்ரைஸை ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ட் ஜோனாக எடுத்து வந்துட்டுருக்கான். நல்லா பாருங்கள், ஒரு you button form ஆகுது. Resistant break out and evening star pattern வந்து ஷேர் கீழே விழுகிறான். ஸோ அதுக்கப்புறம் வந்த ஹையை தான் நம்ம ரெசிஸ்டண்ட்டாக வச்சுருக்கோம். ஷேர் ரெண்டு தடவை அதை டச் பண்ணி கீழே வந்திருக்கான். ஸோ இனி வரப்போகிற காலகட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா 390 ரூபா 400 ரூபா ஒரு நல்ல ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கும். பிரேக் அவுட் தரும்போது என்ட்ரி எடுக்கலாம். பராஸ் டிஃபென்ஸ் ரீசெண்டாக நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஒரு டிஃபென்ஸ் பங்கில் முக்கியமானது. காரணம் என்னென்னா அபுதாபியை சேர்ந்த இன்வெஸ்ட்மெண்ட் கம்பெனி லாஸ்ட் வீக்கில் 1.44% ஸ்டேக்கை வாங்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த செவ்வாய்க்கிழமை 4.44% ஸ்டேக்கை இன்னொரு கம்பெனி வாங்கியிருக்காங்க. ஸோ இதனால் ஹை வால்யூம் பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஷேர் இன்னும் வர்ற இயர்ஸில் 2000 போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க பராஸில் என்ட்ரி இருக்குது, தாராளமாக என்ட்ரி எடுக்கலாம். டெய்லி சார்ட்டில் ஒரு ரிவர்சல் தெரியுது, pin bar and confirmation candle. நாளைக்கு நெகட்டிவ் கேண்டில் வந்துச்சுன்னா ஷேர் 1080 ரூபாய்க்கு ஷோராக வருவான். ஸோ வெயிட் பண்ணி என்ட்ரி எடுங்க. Thanks for வாட்சிங். டாடா பாய். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். Take care.